யாழ்ப்பாணம் ஊர்காவற்துறையை பிறப்பிடமாகவும் யாழ்ப்பாணம், கொழும்பு ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கனடாவை தற்போதைய வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு வல்லிபுரம் அம்பலவாணநாதன் அவர்கள் பதினைந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான வைத்தியர் அம்பலவாணர் வல்லிபுரம் சுந்தரலட்சுமி தம்பதியினரின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான ராமசாமி செல்லம்மா தம்பதியினரின் அன்பு மருமகனும், காலம் சென்ற ராஜலட்சுமி அவர்களின் அன்பு கணவரும், சாமிநாதன் சுந்தரலட்சுமி கைலைநாதன் ஆகியோரது பாசமிகு தந்தையும், லிங்கரட்ணம் யசோதரா சுசீகா ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், சச்சின் சஷாங்கி ஆதவன் ஆதித்யன் ஆதுஷன் அபிநயா ஹரிஹரன் அஷரா ஆகியோரின் அன்பு பேரனும், காலம் சென்றவர்களான கருணைநாதன் குணாம்பிகை ஞானாம்பிகை சுகுணநாதன் மற்றும் புனிதாம்பிகை அமிர்தாம்பிகை நிமலநாதன் விமலாம்பிகை விதாம்பிகை கலாநாதன் சோமநாதன் விவேகாம்பிகை ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்றவர்களான சரஸ்வதி மணிவாசகம் மற்றும் செல்வரட்னம் சந்திரிகா கணேசன் அருளானந்தா நந்தினி கிருஷ்ணன் தயாளினி சுஜாதா, காலம் சென்றவர்களான பரஞ்சோதி தர்மநாயகி ஜெயரட்னம் விஜயலட்சுமி யோகலட்சுமி ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.